நம்ம சேனலில் பார்க்க வரைக்கும் நண்பர்களே, 1965, 66, 67 இந்த ஒரு காலகட்டம் அப்படின்றது நடிகர் திலகத்துடைய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த டைமில் சிவாஜியோடைய மார்க்கெட் அப்படின்றது வந்து ரொம்பவே பீக்கில் இருந்துச்சு. அவர் ஒரு படத்தை நடிக்கிறார் அப்படின்னாலே அவருக்கு தான் அதிகபட்ச சம்பளமே அப்போ வந்து கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருந்திருக்கும். அவ்வளவு டிமாண்டான ஒரு டைமில் தான் சிவாஜி சார் இருந்துட்டு இருந்தார். ஸோ இப்படி இருக்கும்போது சிவாஜி சாருக்கு பழக்கமான ஒரு தயாரிப்பாளர், ஓகேவா, நிறைய படங்களை சிவாஜி சார் வச்சு எடுத்திருக்காரு. ஸோ அவர் வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சிவாஜி சார்கிட்ட சொல்கிறாரு. சொல்லிட்டு இந்த படம் லோ பட்ஜெட்டில் பண்ணுறதுனால உங்களுக்கு சம்பளம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், சிவாஜி சாருமே சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என்னோட நண்பன் தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு.
நான் ஆண்டவன்கிட்ட ஒரே ஒரு வரம் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அது என்ன தெரியுமா? என்னை சுத்தி இருக்கிற என் நண்பர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும்.
அதுக்கப்புறம் அந்த படத்தை எடுத்து முடிக்கிறாங்க. படம் வெளிவந்து பயங்கரமான வெற்றியை வந்து அடையுது. அந்த தயாரிப்பாளர் இந்த படம் அந்த அளவுக்கு போகாது அப்படின்னு சொல்லி நினைச்சுதான் கம்மியான பட்ஜெட்ல எடுத்தாரு. ஆனா இந்த படத்துல சிவாஜி சார் நடிச்சிருக்கிறதுனால படத்துடைய பட்ஜெட்டை விட 3-4 மடங்கு அதிகமான லாபத்தை வந்து கொடுத்துருச்சு. இந்த ஒரு விஷயத்த சிவாஜி சார் பார்த்திருக்காரு. சிவாஜி சார் என்ன பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? திரும்பவும் அந்த தயாரிப்பாளர்கிட்ட போய் இந்த படம் தான் வெற்றி ஆயிட்டுலப்பா, எனக்கு நீ கம்மியாக தானே சம்பளம் கொடுத்த, மீதி சம்பளத்தை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரா? ஒருவேளை நீ என்னை ஏமாற்றிட்ட அப்படின்னு சொல்லி அந்த தயாரிப்பாளர்கிட்ட சிவாஜி சார் இனிமேல் படமே நடிக்காம இருந்திருப்பாரா? இப்படி என்ன நடந்திருக்கும் அப்படின்றதா நம்ம இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். சரி வாங்க பார்க்கலாம். முதல்ல அந்த தயாரிப்பாளர் யார் அப்படின்றத பார்த்துடலாம். அவர் வேற யாரும் இல்லை, முக்தா பிலிம்ஸோடைய ஓனர் முக்தா ராமசாமி தான். இவருடைய தம்பி முக்தா சீனிவாசன் ஒரு மிகச்சிறந்த இயக்குனர், உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இவருடைய அசிஸ்டன்ட் மகேந்திரன், நம்ம எஸ்பி சௌத்ரியா சிவாஜி சார் நடித்த தங்கப்பதக்கம் படத்துடைய கதை எழுதினார் பார்த்தீங்களா, அந்த மகேந்திரன். அவர் வந்து ஒரு கதை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லவும் அந்த கதையை சிவாஜி சார்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. சிவாஜி சாருக்கு அந்த கதை வந்து பிடிச்சிருது. சிவாஜி சாருக்கு பிடிச்ச உடனே சரி ஓகே நம்ம இந்த படத்தை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணி லோ பட்ஜெட்ல எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணப்படுது. அதுக்கப்புறம் சிவாஜி சார்ட்டையும் போய் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த படத்தை நம்ம லோ பட்ஜெட்டில் தான் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஒன்றும் சம்பளத்தை பற்றி ரொம்ப பெருசாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் கொடுக்குறத கொடுங்க அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறது முக்தா சீனிவாசன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணப்படுது. படத்தை ரொம்ப சிறப்பாக எடுக்கிறாங்க. படமும் 8 ஆகஸ்ட் 1969 வெளிவருது. தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய வெற்றி வந்து அடையுது.
இதுக்குதான் அன்னைக்கே சொன்னேன்.
இப்ப என்ன செய்ய?
ஆக்சுவலாக இந்த வெற்றியை வந்து முக்தா சீனிவாசனும் எதிர்பார்க்கல, முக்தா ராமசாமியும் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ இந்த படம் ஹிட் ஆனோடனே சிவாஜி சார் வந்து எப்பவும் போல் இந்த படத்தை நடித்து முடிச்சுட்டு அதுக்கடுத்த படத்தை நடிக்கிறதுக்காக வந்து போயிட்டாரு. இந்த படம் வெற்றி ஆனோடனே இந்த ஒரு வெற்றியை பார்த்துட்டு முக்தா சீனிவாசனுக்கு கொஞ்சம் மனசு உறுத்தி இருக்கு. என்னன்னா, சிவாஜி சாருக்கு சம்பளம் கம்மியாக கொடுத்தோம், சிவாஜி சார் மிகப்பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நடிகர், அவர் நடித்ததுனால தான் இந்த படம் வந்து இந்த அளவுக்கு வெற்றியாக இருக்குது, அவருக்கு மீதி சம்பளத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி சம்பளத்தை ஒரு கவரில் வச்சு சிவாஜி சார் ஃப்ரீ டைமில் இருக்கும்போது அவருடைய வீட்டுக்கே போயிட்டாரு. போனதுக்கப்புறமா சிவாஜி சார் உட்காந்துருக்காரு. இவங்கெல்லாம் பேசிட்டே இருந்திருக்காங்க. பேசினதுக்கப்புறமா முக்தா சீனிவாசன் ஒரு லிஸ்ட்டை கொண்டு போய் சிவாஜி சார் கையில் கொடுக்குறாரு. அந்த லிஸ்ட்டை சிவாஜி சார் படித்து பார்க்குறாரு. படித்து பார்த்ததுக்கப்புறமா அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த நிறைகுடம் படம் இருக்குல்ல, அந்த படம் எடுக்கிறதுக்கான செலவு, அந்த படம் எடுத்ததுக்கு அப்புறமா வெளிவந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் எந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன் ஆயிருக்கு, இதோடைய லிஸ்ட் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக போட்டு வச்சுருக்காங்க. இப்போ இதை சிவாஜி சார் பார்த்துட்டு கேட்டிருக்காரு, நான் என்ன உன் தயாரிப்பு நிறுவனத்துக்கு பார்ட்னரா, இதை எதுக்கு என்கிட்ட கொடுக்குற அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் முக்தா சீனிவாசன் கையில் கொடுத்துட்டாரு. கொடுத்ததுக்கப்புறமா முக்தா சீனிவாசன் இன்னொரு கவரை கொண்டு போய் கொடுக்குறாரு. அந்த கவரில் கொஞ்சம் பணம் இருக்குது. இது என்னது அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் கேட்கும்போது முக்தா சீனிவாசன் சொல்கிறாரு, நிறைகுடம் படத்தில் நடிக்கிறதுக்காக கம்மியான சம்பளம் தான் நான் வந்து கொடுத்தேன். அந்த படம் நாங்கள் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய வெற்றியை வந்து அடைஞ்சிருக்கு. அதனால் இன்னைக்கு தேதிக்கு உங்களுக்கு சம்பளம் எவ்வளவோ அதற்கான மீதி தொகையை இதில் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்ட சிவாஜி சார், இங்கே பாரு, நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த படத்தில் கமிட் ஆகும்போது நான் உன்கிட்ட எவ்வளோ சம்பளம் வாங்குவேன்னு சொன்னனோ அந்த சம்பளத்தை வாங்கிட்டேன், எனக்கு இந்த பணம் வேணாம் அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் திருப்பி கொடுத்துட்டாரு. திரும்பவும் இவர் வந்து வற்புறுத்திக்கிட்டே இருக்காரு முக்தா சீனிவாசன், இல்லை சார் வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி வற்புறுத்தவும் சிவாஜி சார் ஒரு கட்டத்தில் ஒன்றும் பேச முடியாமல் வாங்கிக்கிறாரு. வாங்கினதுக்கு அப்புறமா அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் வந்து கொடுக்குறாரு. என்னன்னா, இப்போ நீ கொடுத்துருக்க இந்த பணம் வந்து என்னுடைய மீதி சம்பள பணம் கிடையாது, நீயும் நானும் சேர்ந்து உருவாக்கக்கூடிய அடுத்த படத்துக்கான சம்பளம் அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் சொல்லியிருக்காரு. இப்போ முக்தா சீனிவாசனுக்கு எப்படிப்பட்ட லாபம் அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த ஒரு விஷயத்த அன்னைக்கு மிகப்பெரிய இடத்துல இருந்த சிவாஜி சார் எந்தவித கர்வமும் இல்லாமல் இதை வந்து பண்ணியிருக்காரு அப்படின்றது தான் மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கும் அப்படின்றது தெரிஞ்ச உடனேயே ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த படத்துக்கு சம்பளத்தை வந்து அதிகமாக்கிறாங்க. அந்த சம்பளம் கொடுக்கல அப்படின்னா நான் படத்தில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் சிவாஜி சார் நான் எவ்வளோ சம்பளம் வாங்குவேன்னு சொன்னனோ அவ்வளோ சம்பளம் தான் வாங்குவேன், அதுக்கு மேலே வாங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே பணம் கொடுத்த உடனேயே இது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய அடுத்த படத்துக்கான சம்பளம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த நடிகர், நடிகர் திலகத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். அவருடைய புகழ் நிறையவே இருந்தாலும் அதில் ஒரு சின்ன பகுதி தான் இது. இதை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை மக்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். அதனால் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ONLY SIVAJI GANESAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இதை மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.